கழகத்தின் சார்பில் இளைய தலைவர் தம்பி உதயாவுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற பகுதி கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கும் அவரோடு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு பாடுபட்டிருக்கிற கழக நிர்வாகிகள், இயக்கத்தோழர் அனைவருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு உதயாவுடைய பிறந்தநாள் நாற்பத்தி எட்டாவது நாற்பத்தெட்டாவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு இயக்கத் தோழர்களால் மிகச்சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உதயா அவர்களை பொறுத்தவரை சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த பொறுப்புமே கிடையாது அவருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் எந்த பொறுப்பும் இல்லாத போது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்து நாற்பது தொகுதியில முப்பத்தி ஒன்பது தொகுதி நம்ம ஜெயிச்சோன்னு சொன்னா அந்த வெற்றிக்கு அவரும் ஒரு காரணம் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, மிக சிறப்பாக அவருடைய பணியை பாராட்டி நம்முடைய இயக்கத்தோழர்கள்லாம் தலைவர்கிட்ட போய் அவருக்கு இளைஞரணி செயலை கொடுக்கணும், கட்சி இன்னும் வலுவாக பெரு வலு பெறும் என்று சொல்லி தலைவர் கொடுத்தார். இளைஞரணி செயலராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கும் ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் இளைஞரணி சேர்ந்த உறுப்பினர் சேர்க்கணும்னு உத்தரவு போட்டார். எல்லாமே களத்தில் இறங்கினாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பத்தாயிரம் இலக்கு, ஐம்பது லட்சம் இளைஞர்களை சேர்த்து இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளோ மாநில கட்சிகள் இருக்கிறது, ஆனால் ஐம்பது லட்சம் இளைஞர்களை கொண்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த நிலையை உருவாக்கிய தலைவர் தான் நம்முடைய உதயா அவர்கள் என்று சொன்னால் யாருமே மறுக்க முடியாது. சரி, உறுப்பினர் சேர்த்து கொடுத்துட்டோம். அதோடு உள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பாசறை கூட்டம் நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பாசறை கூட்டம் நடந்தது. கட்சியில் உறுப்பினர் சேர்த்தாரா? சேர்க்கப்பட்ட உறுப்பினருக்கு லட்சியத்தை சொல்லி கொடுத்தாரா? அதோட நிக்கல. கட்சிக்கு பேச்சாளர்கள் பஞ்சம். அதுக்கு முன்னாடி வெற்றி கொண்டா மாதிரி ஒரு சீமான் பேச்சாளர்லாம் இருந்தாங்க. இப்ப பேச்சாளர் குறைவு. கட்சிக்கு நல்ல பேச்சாளர் வேணும்னு சொல்லி முடிவு பண்ணாரு. மாவட்ட வாரியாக, மண்டல வாரியாக, தமிழ்நாடு முழுவதும் மாநில வாரியாக பேச்சு போட்டி நடத்தினாரு. இந்தந்த தலைப்புகளை பேசணும்னு சொல்லி பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட இளம் பேச்சாளர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. அதில் இருநூறு பேரை தேர்ந்தெடுத்து தங்கமான பேச்சாளர்கள் இருநூறு பேரை கட்சிக்கு எடுத்து தந்திருக்கிற தலைவர் தான் உதயா அவர்கள். நீங்க அவங்கெல்லாம் விட்டீங்கன்னா நம்மளுக்கு ஆளே தேவையில்லை. இந்த தேர்தல்லாம் அவங்களே ஒரு ரவுண்ட் வந்தாங்கன்னா பார்த்துவாங்க. இந்த கட்சி கம்பீரமா இருக்குது. தலைவருக்கு பக்கபலமாக இருந்து இந்த ஆட்சி நடத்துவதிலும் கட்சி நடத்துவதிலும் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இரவு பகல் பாராமல் நீங்களாம் பார்த்திருப்பீங்க. காலையில மதுரையில் இருக்கிறாரு, சாயங்காலம் சென்னையில் இருக்கிறாரு, மறுநாள் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, மறுநாள் சாயங்காலம் புதுக்கோட்டையில் இருக்கிறாரு. ஆக இன்னைக்கு சுற்றி சுற்றி இயக்கமாக இருக்கிற ஒரு அற்புதமான இளந்தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இதை விட வேற ஒண்ணுமே தேவையில்லை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
இப்ப அடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஷட்டில் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் வின்னர்ஸ். அந்த டீம் மொத்தமா வந்துருங்கப்பா. திலக்ராம், ராஜசேகர், அந்த டீம் மொத்தமா வந்துருங்க. அப்ப கொஞ்சம் மூவ் பண்ணிருங்க. நம்முடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற ஷட்டில் போட்டியில வெற்றி பெற்றவர்கள். கப்பு, இந்த கப்பெல்லாம் எடுங்கப்பா. வின்னர்ஸ் கப் எடு. வின்னர்ஸ் கப், வின்னர்ஸ் கப் எடு. தூக்கு தூக்கு. இந்தப்பா அந்த அண்ணன் கிட்ட கொடு. ஒண்ணு ஒண்ணு இன்னொரு கப்பு. வின்னர்ஸ் வின்னர்ஸ் கொடு. இன்னொரு கப்பு.
ரன்னர்.
அப்ப வின்னர்ஸ் திலக்ராம், ராஜசேகர் முதலிடத்தை பெற்றவர்கள். ரன்னர் மகேஷ், அரவிந்த்.
போ போ.
என்ன கூட்டாம்பா, நீ வாங்கிட்டு போ போகும்போது.
மகேஷ்.
இந்த வரேன் வரேன்,
வேற தொகுதி, தொகுதி வேற.
வாங்கிட்டு வா. போல இன்னொன்று மறுபிரிவு வாங்கிட்டா போட வாங்கடா போல பத்தியா.
அப்ப செமிஃபைனல்ஸ்ல மூன்றாம் பரிசு ஷாருக் கான் பாண்டியன், திரித் முருகேசன், ரெண்டு பேரு, ரெண்டு டீம்.
ஒரு ஆளு
பளிச்சுன்னு இருக்குது கப்பெல்லாம், கப்பெல்லாம் பளிச்சுன்னு இருக்குது.
புதுசுல
பித்தளை அது, பித்தளை தானே இல்லையா?
கோட்டிங் எங்கடா அது?
போட்டிங்களா?
அடுத்து திரித் முருகேசன்.
அதில் பித்தளை தான் இருக்கு. பித்தளை மூணு கிலோ.
அப்ப கப்ப அங்க இருக்கு கொடுத்து.
ஆஹா.
சொல்லுங்க தலைவரே, சொல்லுங்க தலைவரே.
அப்போ அப்படியே லைனாக வந்து வாங்கிக்கிங்க. குவார்டர் ஃபைனல்ஸில் டி கே நந்தா, கணேஷ் சதீஷ் அப்படியே கப்பு கையில் எடுத்துன்னு இருங்க. யுவராஜ் திருநாவுக்கரசு, இலக்கியன் ஹரி. ஆனால் அவங்க அப்போ அடுத்து நம்முடைய சாரல் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையில் சிஎம் டிராஃபியில் ஹாக்கி வின் பண்ணவங்க. அதே போலவே அவர்களுடைய அவர்களுக்காக ஜாவ்லின் த்ரோ, ஷார்ட் புட் உட்பட அத்லெட்டிக் ஐட்டம் எல்லா ஐட்டமும் நம்முடைய மாவட்ட கழக செயலர் வழங்குகிறார்கள். அடுத்தது சாரல் ஸ்போர்ட்ஸோட ஹாக்கி டீம் ரெடியா இருங்க. அடுத்து ஃபுட்பால் டீம். ஷார்ட் புட் பால்லாம் இங்கே இருக்கு, அப்புறம் எடுத்துக்கங்க. இப்படி இப்படி போயிடுங்க வாங்க. எப்பா ஹாக்கி டீம் வாங்கப்பா, சாரல் ஸ்போர்ட்ஸ் ஹாக்கி டீம் வாங்க. அடுத்து ஃபுட்பால் டீம் வந்துருங்க. மதி நீ அப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கண்ணா இங்கேருந்து. எப்பா கொஞ்சம் வழி விடுங்கப்பா. எப்பா ஆளுக்கு ஒரு பேட்டு கையில் வச்சுங்கப்பா. அண்ணா நீங்கள் கொடுக்குறேன், அப்படியே நில்லுங்கப்பா. ஆ கூட வா, நில்லுங்கப்பா, அப்படியே நில்லுங்கப்பா. அப்படியே அந்த பக்கம் கொஞ்சம் நில்லுங்க. இப்படி வாங்கப்பா. அவரை மாதிரி கேட்குங்க. நான் எம்எல்ஏ முன்னாடி வாங்க. எப்பா ஹாக்கி டீமாக வந்துட்டீங்களா? கொஞ்சம் உட்காருங்கப்பா, அப்படியே உட்காந்துங்க. அடுத்து பன்னீர் சிலம்பம் டீம் ரெடியாக வந்துருங்கப்பா. மாஸ்டர் பன்னீர் டீம் ரெடியாக வந்துருங்க, சீக்கிரம் வெளியே வாங்க. அப்ப ரெண்டு டீமா போட்டோ எடுத்துங்கப்பா. மதி பாதி எடுத்துட்டு அமுச்சிட்டு அந்த பாதி எடுத்துக்கோ. வந்துருங்கப்பா, வந்துருங்க. இப்படி இப்படி பின்னாடி வழி இருக்கு, மேலே வாங்கப்பா. மதி மீதி பொருள்லாம் எடுத்து கையில் கொடுத்துரு. இப்படி வாங்கப்பா. ஆ நீங்கள் வாங்கினவங்களாம் போயிடுங்க. மதி இந்த ஃபுட்பால்லாம் கூட எடுத்துரு எல்லாத்தையும்.
அப்படியே எடுத்துரு, எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ஆள் ஆள்கிட்ட ஒன்று ஒன்று கொடுத்துருப்பா. இந்த ஃபுட்பால் உங்களுக்கு தான் பார். அப்பா இதுவும் ஃபுட்பால் தான்ப்பா, அதை எடுத்து கொடுத்துருப்பா. வந்துருங்கப்பா.
ஓ, அது என்னது குடம் மாதிரி வச்சுருக்காங்க
ஆனால் எல்லாம் அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் தானே எல்லாமே.
பச்சை கலர், பச்சை பச்சை கலர் ஒன்று.
முன்னாடி வாங்கப்பா.
அது கோனு சும்மா ஓடுறது, இப்படி இப்படி போய் அந்த இதுக்கு வச்சுக்கிறது அத்லட்டிக்.
ஆஹா.
சஞ்சய், தமிழ்நாட்டிலிருந்து பெஸ்ட் கோல் கீப்பர் அவார்டு வாங்கின சஞ்சய் நம்முடைய பகுதியை சார்ந்தவர். அவருக்கு நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் தமிழ்நாட்டில் சிறந்த ஹாக்கி கோல் கீப்பர் தம்பி சஞ்சய் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் கோப்பை வழங்குகிறார்கள். வந்துருங்கப்பா. பாப்பா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பெஸ்ட் கோல் கீப்பர் அவார்ட்னா இருப்பா கொஞ்சம் இரு, இவங்க போயிட்டு போட்டோ எடுத்துக்க. ஹாக்கி பேட்னா அப்படின்னு எல்லாருமே நம்ம ஊர் பசங்க, பரவாயில்ல விட்டு. அப்போ அடுத்து சிலம்பம் பன்னீர் எடுத்து கொடுத்துங்கப்பா. அந்த கத்தியெல்லாம் எடுங்க. அண்ணா இது வச்சுக்கண்ணா. சிலம்பம் சிலம்பம் கொம்பு பாப்பா பன்னீர் வா. அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுண்ணா. இன்னொரு இன்னொரு செட்டு இந்தாடா. இப்படியாப்பா வர சொல்லுப்பா, முன்னாடி வா. அப்பா கொஞ்சம் உட்கார சொல்றேன். இதை கொடுக்கலாம். ஏய் அவர் கையில் கொடுத்துவாங்க. இந்தம்மா அது கொடுமா. டேய் இங்கே குடுறா. நீ வாமா அப்படி. நீ அம்மா இங்கே வாமா. இது புடிமா, இதை நீ புடிமா. அம்மா உட்காந்துருமா, உட்காந்துருமா. அம்மா இதையும் புடிமா. அண்ணா இவங்க அண்ணா இவங்க டீம் பாக்ஸிங் கோச்செல்லாம் கூட இருக்கு. எல்லா பொருளும் இது எல்லாம் எடுத்துன்னு போயிடுப்பா நீ. அப்போ அவங்க வந்து எல்லாத்தையும் அங்கே கொடுத்துருங்க. பாக்ஸிங் க்ளவுஸ் எல்லாமே அங்கே இறங்கும்போது கொடுத்துரு. இந்தாப்பா புடி பாக்ஸிங் க்ளவுஸு. இந்த பாக்ஸிங் தலைக்கு போகிறது புடிப்பா. இருக்கு வாங்க போகிறோம் வாங்க மறைங்க. ம் ஓகே கிளம்புங்கப்பா. இங்கப்பா பாலே கொடுத்துட்டேன் நான் அப்படியே.